வங்கதேசத்துக்கு விரையும் எலான் மஸ்க் திடீரென கடிதம் எழுதிய முகமது யூனுஸ் விஷயம் இதுதானா? உலகின் நம்பர் ஒன் பணக்காரரான எலான் மஸ்கின் starlink இணைய வசதியை வங்கதேசத்திற்கு வழங்க பேச்சுவார்த்தை நடந்துள்ளது. இதை அடுத்த கட்டமாக வங்கதேசத்திற்கு வரும்படி திடீரென்று அந்த நாட்டின் இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸ் முக்கிய கடிதம் ஒன்றையும் எழுதியுள்ளார். வங்கதேசத்தில் பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனாவின் ஆட்சி கவிழ்ந்த பிறகு அந்த நாட்டு பெரும் பிரச்சனையை எதிர்கொண்டு வருகிறது. தற்பொழுது அங்கு இடைக்கால அரசு நடந்து வருகிறது. மேலும் அப்படி வங்கதேச இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகராக முகமது யூனுஸ் உள்ளார். அவரது தலைமையிலான ஆலோசகர்கள் நம் நாட்டை அவ்வப்போது சீண்டும் வகையில் கருத்துக்களை கூறி வருகின்றனர். இந்நிலையில்தான் உலகின் பெரும் பணக்காரரான இருக்கும் எலான் மஸ்குடன் சமீபத்தில் வீடியோ கால் மூலம் முகமது யூனுஸ் பேச்சுவார்த்தை நடத்தினார். டெஸ்லா நிறுவனத்தின் சிஇஓ எக்ஸ் வலைதளத்தின் உரிமையாளரான உள்ள எலான் மஸ்குடன் அவர் நடத்திய பேச்சுவார்த்தை அதிகம் கவனமும் பெற்றது. starlink செயற்கைக்கோள் இணையதள வசதி வழங்கும் நிறுவனத்தை எலான் மஸ்க் நடத்தி வருகிறார். அதன் மூலம் வங்கதேசத்திற்கு இணையதள வசதி வழங்கும்படி முகமது யூனுஸ் கோரிக்கையும் வைத்தார். இது தொடர்பாக அப்படி முகமது யூனுஸ் சமீபத்தில் எக்ஸ் பக்கத்தில் எலான் மஸ்குடன் மீட்டிங் வெற்றிகரமாக நடந்து முடிந்தது. இருதரப்பும் சேர்ந்து செயல்பட முடிவு செய்துள்ளது. விரைவில் வங்கதேசத்தில் starlink இணைய வசதி சேவை செயல்பாட்டு வருவோம் என்றும் நம்புகிறோம் என்றும் கூறியுள்ளார். இந்நிலையில்தான் வங்கதேசத்திற்கு அழைப்பு விடுத்து அந்த நாட்டின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸ் எலான் மஸ்கிற்கு முக்கிய கடிதம் ஒன்றையும் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் கூறப்பட்டுள்ளதாவது, ஸ்டார்லிங்கின் இணையதள சேவையை வழங்குவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய வங்கதேசத்திற்கு வருகை தர வேண்டும். உங்களின் சேவை என்பது இளைஞர்கள், பெண்கள் மத்தியில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்கள் வங்கதேசம் வந்து இளைஞர்களை சந்திப்பதன் மூலம் அவர்களுக்கு உத்வேகம் அளிக்கும். நாட்டின் சிறந்த எதிர்காலத்துக்கான பரஸ்பர உறவை பின்பற்ற இது உதவும் என்றும் கூறியுள்ளார். இதனால் வங்கதேசத்திற்கு எலான் மஸ்க் விசிட் செய்கிறாரா என்ற பெரிய கேள்வி எழுந்துள்ளது. ஒருவேளை இந்த பேச்சுவார்த்தை வெற்றியடைந்து starlink இணையதள சேவையை எலான் மஸ்க் வங்கதேசத்திற்கு வழங்கும் பட்சத்தில் அது அந்த நாட்டின் பெரிய அளவில் உதவியாக இருக்கும். அவரது நிறுவனத்தின் இணையதள சேவை என்பது சேட்டலைட் மூலம் வழங்கப்படும் என்பதால் அனைத்து இடங்களிலும் அந்த வசதியை பயன்படுத்த முடியும். இதனால் வங்கதேசத்திற்கு எலான் மஸ்கால் அதிர்ஷ்டம் அடிக்கிறதா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. தற்பொழுது எலான் மஸ்கின் starlink இணையதள சேவை நம் நாட்டில் பயன்பாட்டில் இல்லை. மாறாக America, England, Canada, France, Netherlands, Denmark, Portugal, Australia, New Zealand உள்ளிட்ட பல நாடுகளில் நடைமுறையில் உள்ளது. வங்கதேசத்துக்கும் இந்த வசதி கிடைக்கும் பட்சத்தில் starlink இணையதள சேவையை பெற்ற நாடுகளின் பட்டியலில் இணையும் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.